என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் 13வது அதிகாரம் 34வது வசனத்தில் ஆண்டவர் இப்படி சொல்றார் பாருங்க. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆமென். என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் எப்படிப்பட்ட அன்பு உள்ளவராக இருந்தார், அவர் எப்படிப்பட்ட அன்பு நம் மீது வைத்திருக்கிறார் பாருங்கள். அதில் 21வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் சொன்னார். பாருங்க, அந்த 12 சீசர்களில ஒருவன் காட்டிக் கொடுப்பான் என்பதை ஆண்டவர் முன்னமே அறிந்திருந்தார். காட்டிக் கொடுக்க போகிற அவனுடைய கால்களை கூட ஆண்டவர் கழுவினார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதுதாங்க அன்பு. தன்னை ஒருத்தர் காட்டி கொடுக்க போறான்றது தெரிஞ்சும் அவனுடைய கால்களை கழுவினார் பார்த்தீங்களா? அதுதான் கிறிஸ்து நம் மீது வைத்திருக்கிற அன்பு. இந்த 13வது அதிகாரத்துல 5வது வசனம் சொல்கிறது பாருங்க. பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீசருடைய கால்களை கழுவியும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். பார்த்தீங்களா? 12 பேர்ல ஒருத்தர் காட்டி கொடுக்க போறான்றதை தெரிஞ்சும் காட்டி கொடுக்க போறவனுடைய கால்களை கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கழுவினார். அதுதாங்க அன்பு, அதுதான் உண்மையான அன்பு. அதே போலதான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னன்னு தெரியுமா? நான் உங்களை நேசித்தது போல, நான் உங்களிடத்தில் அன்பா இருந்தது போல நீங்களும் ஒருவரிடத்தில் என்ன செய்யுங்க, அன்பா இருங்கள் என்று புதிய கட்டளையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இன்றைக்கு அன்பை பார்க்கவே முடியல. ஆகவே இன்றைக்கு அன்பா இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.